காலையிலே இந்த மாதிரி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரெண்டு அடுப்பு இன்றைக்கி பற்ற வச்சாச்சு. ஒரு அடுப்பில் வந்து டீக்காக நான் வந்து தண்ணி வச்சுருக்கேன் கட்டஞ்சாயாக்கு. இன்னொரு அடுப்பில் முட்டை வேக வச்சுருக்கேன். இன்றைக்கி காலைல ஓட்டடையும் முட்டைக்கறியும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பெரும்பாலும் சரி டீயும் சரி டிஃபனும் சரி நான் கேஸில் தான் செய்வேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர் வந்து காலியாயிடுச்சு. அதுவும் திங்கக்கிழமை அதுவுமா காலியாயிடுச்சு. திங்கக்கிழமை காலியானதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா செவ்வாய்க்கிழமை தான் சிலிண்டர் வண்டி வரும். அதனால தான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே காலியாச்சுன்னா தினமும் வந்து அடுப்பு பற்ற வைக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் 2-3 நாளாகவே வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு சோறு வேண்டான்னு சொல்லிட்டாரு மதியத்தில். ஏன்னா ஓணம் செலிப்ரேஷன் போயிட்டே இருக்குது, அதனால தான். அதனால் சோறு வந்து பொறுமையாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்புலேயே வந்து பொறுமையாக டிஃபன் செஞ்சுட்டு இருந்தேன். இது எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு பக்கம் மாமியார் வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் வந்து கழுவி ஒரு பக்கம் வச்சுட்டு நான் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இது சாப்பிட்டுலாம் முடிச்சதுக்கப்புறம் தான் இனி பூ கோலம் போடுறதுக்கு போனோம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.